آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأما بنعمة ربك فحدث. صدق الله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبالإمام الأعظم أبي حنيفة الكوفي رحمة الله عليه إماما وبالشيخ محي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. اللهم صل على سيدنا محمد نور القلب وقرة العين وقوة الصدر وعلى آله وأصحابه وبارك وسلم عليه. அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, ஈது பெருநாளுடைய ஒரு நன்னாளில் நாம் வீற்றிருக்கிறோம். கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, थोड़ा आगे आ जाइए. जो पीछे आ रहे हैं उनको जगह छोड़िए, थोड़ा आगे आइए. சஃப்को முக்கம்மல் கீஜியே. பள்ளிவாசல்ல முன்னாடி சஃப்ல உட்காரவங்களுக்கு தான் அதிகமான நன்மை. ஒரு புனிதமான நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஒன்று கூட செய்திருக்கிறான். இந்த மகிழ்ச்சியான இந்த நாள் எப்படியெல்லாம் கொண்டாடப்பட வேண்டும் என்ற வரையறையினை இஸ்லாம் தெளிவாக நமக்கு காட்டுகிறது. இஸ்லாமிய பண்டிகைகள் அனைத்துமே பொது நன்மைகளை எடுத்து சொல்லும் விதமாகத்தான் அமையும் என்பது இஸ்லாமிய ஒரு தனி நெறிமுறை. இஸ்லாமியர்களின் பண்டிகைகள் பொதுமக்களுக்கான நன்மைகளை பயன் பயக்கும் ஒரு பண்டிகையாகத்தான் இருக்கும். பொதுமக்களுக்கு இடைஞ்சல் தரக்கூடிய, பொதுமக்களுக்கு இடையூறு தரக்கூடிய, மற்றவர்களுக்கு எரிச்சலை ஊட்டக்கூடிய அளவுக்கு இஸ்லாமியர்கள் தங்களின் கொண்டாட்டங்களை அமைத்து கொள்ளக்கூடாது என்பது இஸ்லாம் நமக்கு தெல்ல தெளிவாக காட்டக்கூடிய இஸ்லாமிய நெறிமுறை. இன்று பரவலாக இஸ்லாமிய ஊர்களில் நிறைய ஊர்களில் பார்க்கலாம். நான் நிறைய ஊரில் தராவி தொழ வச்சிருக்கேன். மாதம் முழுவதும் நோம்பினை இருப்பார்கள்.
ஆனால் ஈது பெருநாளுடைய அன்று என்ன செய்வார்கள் என்றால், தங்களுடைய சொந்த பந்தங்களை அழைத்து கொண்டு ஒரு இடத்தில் ஒன்று கூடுவது, அங்கே மதுவை குடித்து கொண்டு குத்தாட்டம் ஆடக்கூடிய சில பழக்கங்கள் இஸ்லாமிய ஊர்களில் இருக்கின்றன. நான் பெயர் சொல்லுவதற்கு விரும்பவில்லை. நான் தராவி தொழ வைத்த ஊரிலேயே நான் நிறைய ஊர்களில் நான் இதை பார்த்திருக்கிறேன். ரமதானுடைய முப்பது நாள் நோன்பு இருந்து பெருநாள் அன்னைக்கு தண்ணி அடிக்கிறார்னா என்ன பிரயோஜனம்? இன்னும் சில ஊர்களிலே இஸ்லாமிய இளைஞர்கள் இருசக்கர வாகனங்களை எடுத்துக்கொண்டு பெருநாள் அன்றும் இருபத்தி ஏழாம் கிழமையுடைய இரவு அன்றும் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் தரக்கூடிய விதத்திலே சாலைகளில் வேகமாக சப்தத்தினை கூட்டிக் கொண்டு ஒளிப்பெருக்கையினை பெருக்கிக் கொண்டு மற்றவர்களை இடைஞ்சல் தரும் விதமாக இருசக்கர வாகனங்களை ஓட்டி கொண்டு தங்களுடைய கொண்டாட்டங்களை மகிழ்ச்சிகளை செய்யக்கூடிய அவல நிலை என்பது சென்னை போன்ற பெருநகரங்களில் நம்ம பார்க்கலாம். இஸ்லாம் இதை வன்மையாக கண்டிக்கின்றது. நமது கொண்டாட்டங்கள் உலகத்துடைய நன்மைகளுக்காக இருக்க வேண்டும். நம்முடைய பண்டிகைகள் உலகத்துடைய பலனுக்காக வேண்டி பொதுமக்களுடைய மகிழ்ச்சியிற்காகத்தான் இருக்க வேண்டுமே தவிர, முஸ்லிம் சமுதாயத்தின் எந்த ஒரு காரியமும் அது மாற்று முஸ்லிம்களுக்கோ அல்லது சகோதரத்துவத்துடைய மார்க்கத்தினை மதத்தினை சார்ந்தவர்களுக்கு இடையூறு தரும் விதமாகவோ நமது கொண்டாட்டங்களும் பண்டிகைகளும் மகிழ்ச்சிகளும் ஒரு காலம் ஆகக்கூடாது. இஸ்லாம் அதில் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. ஏன் இஸ்லாம் என்ற மார்க்கத்திற்கு பெயரே சாந்தி மார்க்கம், நிம்மதி மார்க்கம். நம்முடைய யங்ஸ்டர் இடத்துல நாம் கேள்வி கேட்கிறோம், இளைஞர்கள் இடத்துல, பண்டிகையின் போது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக ஓட்டுவது என்பது மகிழ்ச்சி, அது ஒரு கொண்டாட்டம் என்று காட்டுகிற போது கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால எவ்வளவு பிரச்சனை வருகிறது. எத்தனை கர்ப்பிணிகள் தங்களுடைய கர்ப்பங்களுக்கு தங்களுடைய குழந்தைகளுக்கு ஆய்வு செய்வதற்கு, செக் செய்வதற்கு, செக்கப் செய்வதற்காக மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருக்கிற போது அவர்களுக்கு பக்கத்தில் சென்று அலறடித்து கொண்டு இருசக்கர வாகனத்தினை மோதுவதை போல செல்லக்கூடிய காட்சி அவர்களுக்கு ஒரு திடுக்கத்தை ஏற்படுத்துகிறது. எவ்வளவோ இதய நோயாளிகள் இருக்கிறாங்க, எவ்வளவோ மனம் பலவீனமாகிறவர்கள் இருக்கிறார்கள், அச்சம் கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, கர்ப்பிணிகள் இருக்கிறாங்க. இப்ப அவர்களுக்கு முன்னால் நமது கொண்டாட்டங்கள், நமது இந்த குத்தாட்டங்களும் கொண்டாட்டங்களும் கூத்தாட்டங்களும் அவர்களை அச்சப்படுத்தி அவர்களுடைய உயிருக்கும் உடலுக்கும் ஆபத்தை தரும் விதமாக இருக்கு. இது செய்யக்கூடாது.
சில ஊர்ல என்ன அப்படின்னா, ஈது பெருநாள் அன்னைக்கு இருபத்தி ஏழுக்கு அப்புறமும் பெரிய பெரிய ஸ்பீக்கர்களை பள்ளிவாசலுக்கு முன்னாடி மாட்டிடுறது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாம் கிழமையில இருந்து ஈது பெருநாள் முடிவு வரை பெரிய ஸ்பீக்கர்கள்ல நாகூர் ஹனீஃபாவுடைய பாட்டு அல்லது பயங்கரமான சப்தத்துடனே அந்த பாட்டினை ஓடச் செய்து மஹல்லாவில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுடைய நிம்மதியினை கெடுப்பது. இருபத்தி நாலு மணி நேரமும் பாட்டுக்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். எத்தனையோ இதய நோயாளிகள் இருக்காங்க. அதிகமான சத்தத்தினை கேட்பதால இதயம் பாதிக்கும், காது பாதிக்கும் என்றெல்லாம் இருந்தும் கூட எங்களுடைய பண்டிகைகள் இவ்வாறு தான் நாங்கள் கொண்டாடுவோம் என்று வெறித்தனமாக செய்யக்கூடிய இஸ்லாமியர்கள் முஸ்லிம் சமுதாயத்தின் ஒற்றுமையினை உடைக்கிறார்கள் என்று அர்த்தம். மார்க்கம் தெளிவாக பெருநாளுடைய தொழுகையினை எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்ற வரையறையினை வைத்திருக்கு. பெருநாள் அன்னைக்கு காலையில புத்தாடையினை குளித்து விட்டு, புத்தாடையினை உடுத்தி விட்டு, ஏதாவது ஒன்றை சாப்பிட்டு விட்டு தக்பீர் கூறிக்கொண்டே, அதுவும் மெதுவாக ரொம்ப சவுண்டா இல்லாம ஓரளவுக்கு சத்தத்துடன் கூறிக்கொண்டு ஒரு பாதை வழியாக வர வேண்டும். பெருநாள் தொழுகைக்காக வர வேண்டும். தொழுகையினை நல்ல அடிப்படையில் நல்ல முறையில் முடித்து விட்டதற்கு பிறகு பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறும் செய்யாத விதத்திலே பள்ளிவாசலில் ஒருவர் ஒருவர் மற்றவர்களுக்கு அரவணைத்து அன்பு செலுத்தி முசாஃபா செய்து மற்றவர்களை ஆரணங்கு என்று அழைக்கக்கூடிய முசாஃபா செய்து முஆனக்கா செய்து கட்டி அணைத்து அன்பை தழுவியதற்கு பிறகு பரு பரிமாறுவதற்கு பிறகு தங்களுடைய வீடுகளை நோக்கி மற்ற பாதையில் பயணிக்க வேண்டும் என்பது பெருநாளுடைய சுன்னத். ஒரு நேரம் இருந்துச்சு, பெரியவர்களிடத்துல போய் கதமுசினா செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பேரு கதம் போசி. கதம் போசி. கதம் போசி என்றால் என்னன்னா பாதத்தை நான் முத்தமிடுகிறேன் என்று அர்த்தம். உடனே நம்மாலெல்லாம் கிளம்பிட்டாங்க, சஜிதா செய்கிறாங்க, எல்லாம் சஜிதா செய்கிறாங்க. தெளிவாக புகாரியில் இருந்து எத்தனையோ ஹதீசுகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கால்களை சஹாபா பெருமக்கள் முத்தமிடுவதற்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்கு. கால்களை முத்தமிடலாமா என்ற தலைப்பின் கீழாக ஒரு மணி நேரம் பேசலாம். அவ்வளவு ஆதாரங்கள் கொட்டி கிடக்கின்றன ஹதீசுகளில். நமது பெரியவர்கள் என்ன செஞ்சாங்க, கதம் போசி சும்மா காலை தொடுவதை போல இப்படி குனிவாங்க. குனிஞ்ச உடனே ஷிர்க்குன்னு சொல்லிட்டான்.
ஒரு துவாவிற்காக வேண்டி நமது முன்னோர்கள் உங்களுடைய துவா எங்களுக்கு தேவை என்பதற்காக மை கதமுசி கர்த்தும், நான் கதம்போசி செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சஜிதா அளவுக்கு கொண்டு சென்று அதை வேறு விதமாக சமுதாயத்திற்கு மத்தியில் தவறாக ஒரு பின்னணியினை கொடுத்து விட்டார்கள். தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கால்களை சஹாபாக்கள் முத்தமிடுத்ததற்கு ஏராளமான ஆதாரம் இருக்கு. கொஞ்சம் ஓப்பனா சொன்னா ஒட்டகங்கள் நபிகள் நாயகத்திற்கு சஜிதா செய்தது என்ற ஹதீஸ்ல இருக்கு. மரம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சஜிதா செய்தது என்று இருக்கு. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நாயகமே, உயிர் இல்லாத வாய் இல்லாத அந்த ஜீவராசிகளே உங்களுக்கு சஜிதா செய்யக்கூடிய நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு சஜிதா செய்ய வேண்டுமே யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிற நேரத்தில் நபி அவர்கள் இரண்டு விதமான வார்த்தைகளை சொன்னார்கள் என்று ஹதீஸ்ல இருக்கு. உங்களில் ஒருவர் மற்றவர்களுக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று இருந்தால் உங்களுடைய கணவன்மார்களுக்கு மனைவிமார்களை சஜிதா செய்ய நான் கூறியிருப்பேன். சஜிதா செய்யக்கூடாது. சஜிதா வேற, பெரியவர்களுடைய கால்களை தொடுவது வேற. உடனே நம்மால் பிடிச்சிட்டா காலை தொட்டாலே ஷிர்க்குல. ஆசையுடைய நேரத்தில் தனது மனைவியுடைய கால்களை முத்தமிடக்கூடிய நேரத்தில் ஷிர்க்கு வரலையா? தனக்கு பிறந்த குழந்தையினை தூக்கி கொஞ்சக்கூடிய நேரத்தில் அந்த குழந்தையின் கால்கள் தங்களின் முகங்களில் படக்கூடிய நேரத்தில் ஷிர்க்கு வரலையா? அல்லது வரிசையாக படுக்கக்கூடிய நேரத்தில் ஒருவர் நமக்கு முன்னால் படுக்கிறார், அவருடைய கால் பாதம் நமது தலையில் படும் விதமாக நாம் படுக்கிறோம், அங்கே ஷிர்க்கு வரலையா? அல்லது தொழுகையில் நிற்கக்கூடிய நேரத்தில் நமது கால் பாதங்கள் பின்னால் இருப்பவர்களுடைய தலையிற்கு நேருக்கு நேராக இருக்கிறது, அப்ப ஷிர்க்கு வரலையா? முத்தமிடுவது வேற, சஜிதா செய்வது வேறு. சமுதாயத்தில் இயக்கத்துடைய தோழர்களும் வஹாபிய அமைப்புகளும் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாத்துடைய ஒட்டுமொத்த அகீதாக்களையும் ஷிர்கு என்ற பார்வையினை கொண்டு வந்து வந்து நமது பாரம்பரியங்கள், நமது நாகரீகங்கள், நமது பழக்க வழக்கங்கள் அத்தனையும் குழி தோண்டி புதைத்து விட்டார். பெருநாள் அன்னைக்கு போய் பெரியவங்க இடத்துல வாழ்த்து கூட வாங்க மாட்டேங்கிறான். எனவே எல்லாவற்றையும் ஷிர்க்குடைய பார்வையினை கொண்டு பார்க்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தயவு செய்து இந்த தேசத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்தி நீங்கள் யோசித்து பாருங்கள். இனியும் இஸ்லாமிய சமுதாயம் ஒற்றுமை இல்லாமல் இருக்கக்கூடாது. கொள்கை ரீதியாக நாம் நிறைய பிரிந்திருக்கிறோம்.
கோட்பாடுகள் ரீதியாக நாம் பிரியல, கருத்து ரீதியாக நாம் பிரிந்திருக்கிறோம், இபாதத்து ரீதியாக பிரியவில்லை. நெஞ்சில கட்டலாமா கட்டக்கூடாதா, விரலை ஆட்டலாமா ஆட்டக்கூடாதா, தொப்பி போடலாமா போடக்கூடாதா, மௌலூது ஓதலாமா ஓதக்கூடாதா, மீலாது கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா, வலிமார்களிடத்தில் உதவி தேடலாமா தேடக்கூடாதா என்பதில் தான் நமது கருத்து போராட்டங்களும் கருத்து மாறாட்டங்களும் இருக்கின்றனவே தவிர, அஞ்சு வக்து தொழுகையா நாலு வக்து தொழுகையா, கிபிலாவை முன்னோக்கணுமா பைத்துல் முகத்தஸுன் முன்னோக்கணுமா, நோன்பு ரமதான்ல வைக்கணுமா பக்ரீத்துல வைக்கணுமா என்பதில் நமது கருத்து வேறுபாடு இல்லை. ஃபருதான விஷயத்திலே நாம் ஒன்றுபட்டு இருக்கின்ற போது உபரியான விஷயங்களில் சுன்னத்தான விஷயங்களில் நமக்கு மத்தியில் இருக்கிற கருத்து வேறுபாடுகளை ஆரோக்கியமான அடிப்படையில் அதை அணுக வேண்டும். நான் நெஞ்சல கை கட்டுறேன், இதுக்கு நான் இந்த ஆதாரம் வைக்கிறேன். இல்லப்பா ஹதீஸ்ல அப்படி ஆதாரங்கள் இல்லை, அதுக்கு வேற மாதிரி அர்த்தம். ஆரோக்கியமான அடிப்படையில் கருத்து வேறுபாடு என்பது பரிமாறிக்கொள்ளலாம். நான் இப்படித்தான் இருப்பேன், எனது கொள்கை இப்படித்தான், நீ எனது கொள்கைக்கு வா என்று சண்டை போட்டுக்கொண்டு போட்டுக்கொண்டு இன்று இயக்க ரீதியாக கொள்கை ரீதியாக குடும்பங்கள் அனைத்தும் சின்னாபின்னமாக உடைந்து விட்டன. ஒரே குடும்பத்துல அத்தா வேற இயக்கத்தில் இருக்கா, மகன் வேற இயக்கத்தில் இருக்கா, சகோதரன் வேற இயக்கத்தில் இருக்கிறார், சகோதரர் மற்ற இயக்கத்தில் இருக்கிறார், கணவன் வேற அமைப்பில் இருக்காரு, மனைவி வேற அமைப்பில் இருக்காரு. குடும்பங்களில் கொள்கைகளை உள்ளே கொண்டு வந்து பின்னி பிணைத்து உடைத்து தூள் தூளாக ஆக்கிவிட்டார்கள். சாதாரணமா துணிக்கடையில போய் துணி எடுக்க போறோம். துணிக்கடையில இருக்கிறவர் சொல்றார், பாய் நாளைக்கா நாளைக்கா அழிச்சா அல்லது அடுத்த நாளா உங்களுக்கு பிறநாள்னு கேட்கிறது. ஒரே பிறையினை பார்த்து காதியுடைய அறிவிப்பில் உலகம் முழுவதும் ஒன்றாக அந்தந்த இடங்களில் பார்த்த பிறையின் அடிப்படையில் பெருநாளை கொண்டாடி இருந்த சமுதாயம் இன்று மூன்று பெருநாட்களாக உடைந்து தூள் தூளாக ஆகிவிட்டன. அருமையான இஸ்லாமிய பெருமக்கள், ஒன்றுபட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கொள்கைகள் மிக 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 அவசியமானவை. என்ன எடுத்துக்கோங்க, நான் தரீக்கத்திலே வலிமார்கள் விஷயத்திலே ஊறி போனவன், அனைவர்களுக்கும் தெரியும். எனது மேடை பேச்சுக்களில் தப்லீக் ஜமாத்தை பற்றியும் தேவ்பந்தை பற்றியும் கடுமையாக விமர்சிப்பேன். ஆரோக்கியமான கருத்துக்களால் மட்டும்தான் தவிர அநாகரிகமான வார்த்தைகளில் அல்ல. பதினோரு வருடங்கள் சென்னையில் பயணிக்கின்ற போது எல்லா தரப்பட்ட கொள்கை நபர்களோடும் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்ட ஏற்பட்டது.
கொள்கைகளை கொள்கைகளாகத்தான் மோத வேண்டுமே தவிர, நான் நீ எனக்கு எதிரி, நான் உனக்கு எதிரி என்ற கான்செப்டை இன்னைக்கு நிறைய கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வருவதால் முஸ்லிம் சமுதாயத்தின் அரசியல் பலம் உடைந்து விட்டது. முஸ்லிம் சமுதாயத்தின் பொருளாதார பலம் உடைந்து விட்டது. முஸ்லிம் சமுதாயத்துடைய மக்கட்தொகையுடைய பலம் உடைந்து விட்டது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம், நீ எந்த கொள்கையில வேண்டுமானாலும் இரு, ஆனால் பொது பிரச்சனை என்று வரக்கூடிய நேரத்தில் அத்தனை கொள்கை நபர்களும் ஒன்றுபட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அவன் வேற மாதிரி இருக்கான், அவனோட போய் நான் ஒரு மேடையில் நிற்க மாட்டேன், அவனோட நான் வேற மாதிரி செய்வேன் என்றெல்லாம் நாம் பயணிப்பதால யூபி போன்ற பெரும் பெரும் மாநிலங்கள் எல்லாம் முஸ்லிம் சமுதாயத்தின் கைகளில் இருந்து சென்று விட்டது. அதோடைய பிரச்சனைகளும் அதோடைய பலாபலன்களையும் இந்த சமுதாயத்தின் மக்கள் அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே இந்த ஈது பெருநாளுடைய அன்றாவது நமக்கு மத்தியில் இருக்கிற வேறுபாடுகளை மறந்து எத்தனையோ ரீதியில நம்ம சண்டை போட்டுக்குவோம். எவ்வளோ நேரத்தில் நம்ம பேச்சு நிப்பாட்டிட்டு இருப்போம். சொந்த அண்ணன்ட்ட பேசாம இருப்போம், சொந்த சகோதரி இடத்துல பேசாம இருப்போம், அத்தா இடத்துல பேசாம இருப்போம், அம்மா இடத்துல பேசாம இருப்போம், மனைவி இடத்துல பேசாம இருப்போம், அண்டை வீட்டுக்கார இடத்துல பேசாம இருப்போம். உலகமே போற்றக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற உத்தமமான தலைவரை பெற்ற இந்த உன்னதமான மார்க்கம், இந்த மார்க்கத்துடைய நபர்கள் கடைசி நேரம் வரை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினாலும் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஒற்றை நபரை அல்லாஹ் கொடுத்ததற்கு ஈடாக அல்லாஹ்வுக்கு நன்றியே செலுத்த முடியாது. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். தனது சொந்த சித்தப்பாவினை குடல் வெளியில் பிடுங்கி தள்ளக்கூடிய அளவுக்கு, ஈரலை துப்பி வெளியில் போடக்கூடிய அளவுக்கு கொடூரமாக கொலை செய்த நபர்கள் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரத்தில் மாணவி மன்னித்தார்கள் என்ற ஹதீஸில் இருக்கு. தன்னை ஊரை விட்டு வேறு விதமாக விரட்டி அடிப்பதற்கு, கொலை செய்வதற்கு காத்து கொண்டிருந்த மக்காவாசிகளை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவினை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் ஃபதஹுடைய மக்காவிலே அந்த சமயத்தில் சிவப்பு நிற கொடியினை கையில் ஏந்தி கொண்டு சஹாபாக்கள் அல் யௌம யௌமுல் மல்ஹமா என்று பழி வாங்கும் தினம் என்று உள்ளே நுழையக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிவப்பு கொடியினை அகற்றிவிட்டு வெள்ளை கொடியினை கையில் கொடுத்து அல் யௌம யௌமுல் மர்ஹமா இன்று இரக்கத்துடைய நாள் என்று சொன்ன அந்த காட்சி மேற்கத்திய ஒட்டுமொத்த வரலாற்று ஆசிரியர்களும் தங்களுடைய குறிப்புகளில் எழுதியிருக்கிறார்கள். Muhammad the great leader of the world, உலகத்துடைய எல்லா தலைவர்களை விட மிகச்சிறந்த தலைவராக நபிகள் நாயகத்தை காட்டி தந்தது என்னவென்றால் மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய பாங்கு. இதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅஃபு அம்மன் வலமக்க, உனக்கு யார் அநியாயம் செய்தாரோ அவரை கூட நீ மன்னித்து விடு. வஅஹ்சின் மன் அஸாஅ இலைக்க, உனக்கு யாரு தீயதை செய்தாரோ அவருக்கு கூட நீ நல்லதை உபகாரத்தை செய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே ஈது பெருநாள் அன்னைக்கு நம்ம ஒரு நீயத்து வைப்போம். யாரிடத்திலெல்லாம் நாம் உறவை துண்டித்து விட்டோமோ, யாரிடத்திலெல்லாம் பேசாமல் இருக்கிறோமோ அனைவர்களிடத்திலையும் பேசி பழகி இந்த நேரத்தில் ஒன்றுபட வேண்டிய ஒரு உறுதியினை நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அத்தகைய நன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஈது பெருநாளுடைய தொழுகை.